வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி அறுபது ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி ஆறு. ஐநூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி நம்ம வந்து பிசி ஆக நம்ம வின் பண்ணிக்கிறோம். பிசி பெஸ்ட் போட்டை சைபரும் ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே அற்புதமான வின்னிங் நம்ம கிடைச்சிருக்குது. பிசி வந்து இன்றைக்கி சைபர் ஆறு தான். அப்படியே வந்து பார்த்தோன்னா சைபர் ஆறு நம்ம கொடுத்துட்டோம். சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்டில் வந்து பார்த்தோன்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஐநூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு பிசி வந்து சைபரும் ஆறாம் நம்பரும் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம ஆறாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் வந்து பார்த்தோன்னா மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்தது வந்து பார்த்தோன்னா சி போர்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து ஐநூற்றி ஆறு. பிசி வந்து பார்த்தோன்னா சைபர் ஆறு. ஓகேங்களா, சைபர் ஆறு இன்றைக்கி டோட்டலாக வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. நம்ம வந்து பிசியில் கூட வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறு சைபர் தான் நம்ம கொடுத்துருந்தேன் பிசி பெஸ்ட் போர்டில். ஆனால் என்னென்னா ரெண்டையும் சேர்த்து கொடுக்காம விட்டுட்டேன். இந்த ரெண்டில் ஒரு நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சு. பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ஆறாம் நம்பர் கூடயும் சைபர் கூடயும் தான் மேட்ச் பண்ணி இந்த ஃபுல் செட்டுமே அப்படி தான் வச்சிருக்கிறோம். எல்லாமே அப்படி தான் வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஆறாம் நம்பரையும் சைபரையும் சேர்த்து வைக்காம விட்டுட்டோம். ஓகேங்களா, ஸோ அதனால் இன்றைக்கி டோட்டலாக வந்து பிசி மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாருங்கள், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கிறேன், சைபர் கொடுத்துருக்கிறேன். ரெண்டுமே ஒரு அற்புதமான வெற்றி தான். நான் ஏற்கனவே சொல்லி தான் கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ரெண்டு நம்பர் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஐநூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு நமக்கு பிசி நம்ம அப்படியே கொடுத்துட்டோம், சைபர் ஆறு அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். இந்த கான்செப்ட் பிரகாரம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர் தான் வரும். ஆறாம் நம்பர் வந்தால் சைபர் வராது, சைபர் வந்தால் ஆறாம் நம்பர் வராது, அப்படி தான் வரும் கணக்கில். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நம்பரும் ஒன்றா வரும் நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ஆறு சைபருங்கிறது வந்து நம்ம நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். பட் நம்ம சேர்த்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு பிசி வந்து நமக்கு சைபர் ஆறு வின்னிங் வந்திருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வராதுன்னு நினச்சி நான் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சைபர் வந்து பி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்த ரெண்டு நம்பருமே பிசியில் அற்புதமாக நம்ம வின் பண்ணிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, format three digit கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அல்லது த்ரீ டிஜிட் நம்ம வின் பண்ணிடணும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஐநூற்றி ஆறு result. நம்ம பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஆறு. நான் ஏற்கனவே உள்ள சொன்ன மாதிரி தான் நான் சைபரையும் ஆறாம் நம்பரையும் சேர்த்து வைக்காம விட்டுட்டேன். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே சைபர் ஆறு எல்லா இடத்துலையுமே வச்சிருப்பேன் பாருங்கள். இதுலேயும் வச்சிருப்பேன், இந்த செட்லையும் வச்சிருப்பேன், இந்த செட்லையும் வச்சிருப்பேன், இந்த செட்லையும் வச்சிருப்பேன், எல்லாத்துலேயுமே வச்சிருப்பேன். ஆனால் என்ன அப்படின்னா இந்த சைபர் ஆறு அப்படிங்கிறத சேர்த்து வைக்காம விட்டுட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கான்செப்டில் ஒரு நம்பர் தான் வரும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. நான் பிசியில் மட்டும் வைக்கல, மற்ற எல்லா இடத்துலையுமே சேர்த்து வச்சிருந்தேன். பிசியில் மட்டும் வைக்காம விட்டுட்டேன். ஓகேங்களா, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்தி ஏழு ட்ராகனோட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் ஆறு வந்து முப்பத்தி மூணு நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்குமே நல்ல சான்ஸ் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தி நாலு நாள், நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் எனக்கு ஒரு எந்த ஐடியாவும் இல்லை. சி போர்டில் அஞ்சு வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதினெட்டு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் நம்பர் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு, எழுபத்தொன்று, பதினேழு, இருபத்தேழு, இருபத்தி ஆறு, இருபத்தொன்று, பன்னெண்டு, அறுபத்தேழு, அறுபத்தி ரெண்டு, பதினாறு, அறுபத்தொன்று, சைபர் ஏழு, எழுபது நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தொன்று பதினேழுன்னு கொடுத்துருக்கிறேன். இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தொன்று பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி அப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது. எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த ரெண்டு நம்பர் தான் வருது. அதிகப்படியான கணக்கில் இந்த ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் தொடர்ந்து மேட்ச் ஆனதுனால இந்த ரெண்டு நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். பவரில் தான் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஏழு அப்படி இல்லைன்னா அதோட பவர் ரெண்டு அப்படி மேட்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கு இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இதே மாதிரியே ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் உங்களுக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க.
இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் result ஐநூற்றி ஆறு. ஓகேங்களா? இந்த ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஆறாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். அப்படி ஒருவேளை அந்த ஆறாம் நம்பர் எடுக்கலை அப்படின்னா அதோட பவர் வந்து ஒன்றாம் நம்பர் எடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் நம்பரையும் அதுக்குண்டான பவர் ஒன்றாம் நம்பரையும் எடுக்கிறேன். ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அடித்த நம்பர் இல்லைன்னா அதோட பவர் உங்களுக்கே தெரியும். அந்த கான்செப்ட் தான் இந்த மூணு மாதம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம் தொடர்ந்து. ஓகேங்களா? ஸோ அதே மெத்தேட் தான் இன்றைக்கும் வருது. ஆறு அல்லது ஒன்று இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒன்று எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது. நான் தில்லுக்கு துட்டா பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தாறு, சைபர் எழுபத்தொன்று, சைபர் பதினேழு, நூற்றி இருபத்தேழு, எழுநூற்றி அறுபத்தாறு, எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி பன்னெண்டு, நூற்றி அறுபத்தேழு, எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தொன்று, எழுநூற்றி பதினாறு, நூற்றி ஏழு, நூற்றி எழுபது நம்ம கொடுத்துக்கிறோம். இதில் வந்து பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.